நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து குரு பெயர்ச்சி. இந்த மாதத்தில் வரக்கூடிய குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது தான் மிதுன ராசியில் மிருகசீர்ஷ நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்திலேருந்து ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது தான். மிதுனத்தில் குரு அப்படிங்கிறது ஒரு பார்வை அப்படிங்கிறது தான். குரு இயற்கையான ஒரு சுபகிரகம். இயற்கையான சுபகிரகம் அப்படின்னு சொல்லும்போது அதோட நன்மைகள் அதிகமாக வெளிப்படுத்தும் அப்படிங்கிறது தான். குரு எந்த இடத்துல இருக்கோ அந்த இடம் சார்ந்து அது பார்க்கக்கூடிய பார்வைகள் இது சார்ந்த இடத்துல வளர்ச்சி, அந்த வளர்ச்சி, க்ரோத்து, எக்ஸ்பேன்ஷன், இம்ப்ரூவ்மெண்ட்டு, டெவலப்மெண்ட்டு இது எல்லாமே கட்டாயமாக கொடுக்கும். குரு அப்படிங்கிறது தனது இயல்பான காரகத்துவம் அப்படிங்கிறது அந்த கல்வி அப்படிங்கிறது தான். அதுக்கடுத்து அந்த இன்டெலிஜென்ஸு, அதுக்கப்புறமா அந்த குழந்தைகள், வருமானம், இது சார்ந்து தான் இயங்கும். அப்போ மிதுனம் அப்படின்னு சொல்லும்போது காலபுருஷனோட மூணாம் பாவம். மூணாம் பாவம் அப்படின்னு பார்க்கும்போது மாற்றங்கள் அப்படிங்கிறத நம்ம முதல்ல எடுக்கணும். ஏதாவது ஒரு விதத்தில் இப்போ இருக்கிற நிலவரத்துலேருந்து தற்போதைய சூழலேருந்து ஒரு குரோத்து, ஒரு வளர்ச்சி விகிதம் கட்டாயமாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அது தொழில் ரீதியாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்லை அவங்களோட பண வளர்ச்சி இல்லை விகிதங்கள் அப்படிங்கிறது அதுலேயும் ஒரு உயர்வு அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். கல்வி ரீதியாக பார்க்கும்போது தற்போது இருக்கக்கூடிய கல்வியிலேருந்து ஒரு உயர்கல்விக்காக போகக்கூடிய ஒரு அமைப்பு, இல்லை தொழில் சார்ந்து இருக்கிறவங்க தன்னையே அவங்களோட ஸ்கில் நாலேஜை அப்டேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள். மிதுனம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு இளமை அப்படிங்கிறது தான். இளமை அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல எந்த ஒரு கிரகம் வரும்போதுமே மிதுனங்கிறது ஒரு காற்று, இளமை, இது ரெண்டும் பார்க்கும்போது ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும் அப்படிங்கிறது தான். இது பேர் தான் அந்த உயிரோட்டம் அப்படிங்கிறது. உயிரோட்டம் அப்படின்னு சொல்லும்போது யாருக்கெல்லாம் அவங்களுக்குள்ள சோர்வாக இருக்காங்களோ அந்த சோர்விலிருந்து ஒரு மாற்றம், அவங்களுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இளமை அப்படின்னு நம்ம சொல்லும்போது எகெயின் இந்த இடத்துல அவங்களுக்குள்ள அந்த ஒரு இயக்கம், ஒரு புது உணர்வு, ஒரு புத்துணர்வு, அவங்களுடைய அறிவு இல்லை அவங்களோட சிந்தனை ஓட்டங்கள் இல்லை அவங்களோட தகவல் தொடர்பு, அவங்களுக்குள்ள இருக்கிற ஐடியா இல்லை கிரியேட்டிவிட்டி, இந்த இடத்துல எல்லாமே தன்னையை வெளிப்படுத்தக்கூடிய இடமும் இதே இடம்தான். மூணாம் பாவம் அப்படிங்கிறது தான் நம்ம மனசில் என்ன இருக்குதோ அதை வெளிப்படுத்தக்கூடிய செல்ஃப் எக்ஸ்பிரஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ அவங்களுக்குள்ளே இருக்கிற எண்ணங்கள் வெளிப்படுத்துறது இந்த மூணாம் பாவம் தான். அப்போ இதே காலகட்டங்களில் மனதுக்குள்ள ஒரு தயக்கம், இல்லை நமக்குள்ள ஒரு தோல்வி, இல்லை ஒரு தடுமாற்றம், இது நிகழுமா? கட்டாயம் நிகழும். அதுக்கு பிறகுதான் அந்த போராட்டத்தில் ஒரு வெற்றி அப்படிங்கிறது தான். அப்போ எடுத்த உடனே சிம்பிளிஃபைடாக நமக்கு ஒரு வெற்றி கிடைக்குமா? வாய்ப்பு இல்லை. மூணாம் பாவங்கிறது அவங்களோட வீரியம், முயற்சி, அவங்களுடைய எஃபோர்ட்டு, இதெல்லாம் அதிகமாக எடுக்கணும் அப்படிங்கிறது தான். அதிகமாக எடுத்த பிறகு தான் அவங்களுக்குள்ள ஒரு வளர்ச்சி இல்லை ஒரு முன்னேற்றம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். தொழில் ரீதியாக அடிக்கடி பயணங்கள் இருந்துகிட்டு இருக்கும். பயணங்கள் இருந்துகிட்டு இருக்கும்போது அவங்களோட உடல் ரீதியான கவனக்குறைவு கொஞ்சம் ஏற்படும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது இளமையான ஒரு ராசி, இது புதன் கூட இருக்கனால யாருக்கெல்லாம் அந்த ஒரு காதல் உணர்வுகள் உருவாகக்கூடிய விஷயம் இதே இடத்துல இருக்கும். அப்போ விட்டு போன காதலாக இருக்கலாம், இல்லை புது காதலாக இருக்கலாம். அந்த இடத்துல காதல் உருவாகக்கூடிய இடம். ஏன்னா அந்த இடத்துல குரு புதன் சேர்றதுனால தான் அந்த இடத்துல ஒரு புது ஜெனரேஷன் உருவாகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு இரட்டைத்தன்மை வெளிப்படுத்தும். இரட்டைத்தன்மை அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய இயல்பிலிருந்து ஒரு மாற்றம் இந்த இடத்துல பார்க்கும்போது அவங்களோட அறிவு சார்ந்த விஷயங்களும் வெளிப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். சூழலுக்கு ஏற்ற மாதிரி தனியை மாற்றி அமைச்சிக்கிறது, சூழலுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட குணாதிசயங்களை, நம்மளுடைய சுய குணங்களை மறைச்சு அந்த அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறக்கூடிய ஒரு அமைப்பு. அதுக்கு ஒரு இன்டெலிஜென்ஸு வேணும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இதே நேரத்தில் நமக்கு வந்துட்டு மிதுனத்தில் யாருக்காச்சும் ஒரு பகை கிரகங்கள், அது ராகு, கேது, மாந்தி, சனி, இல்லை அவங்களோட 8ஆம் பாவம், இல்லை அவங்களோட 6ஆம் பாவம் தொடர்பு ஏற்படும் போது கட்டாயமாக நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களில் ரொம்ப ட்ரபிள்ஸ் கொடுத்த பிறகு தான் அவங்களுக்குள்ள ஒரு வெற்றி அப்படின்னு சொல்லலாம். மிதுனங்கிறது ரெண்டு நபர்களை இணைக்கக்கூடிய ஒரு இடம், இல்லை ரெண்டு சூழ்நிலை இணைக்கக்கூடிய இடம், இல்லை நம்மளுடைய ஒரு நம்ம முன்னாடி இப்படி இருந்தோம், அடுத்தது நம்ம மாறிட்டோம், அந்த இன்பிட்வீன் பிளேஸ்மெண்ட்டு அப்படின்னு சொல்ல மாற்றம் ஏற்படுத்துறது, இல்லை புது விஷயங்கள் நம்மளுக்குள்ளே வெளிப்படுத்தக்கூடிய தன்மை எல்லாமே இந்த மிதுனம்தான். ஏன்னா அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த உணர்வுகள், இல்லை அவங்களுக்குள்ளே இருக்கிற எண்ணங்கள், அவங்களுக்குள்ளே இருக்கிற ஐடியாலஜி எல்லாமே வெளிப்படுத்தக்கூடிய விஷயம் இந்த இடத்துல இருக்கும். இந்த குரு பயிற்சி ஆகும்போது சந்திரன் நீச்சத்தில் இருக்கும். நீச்சத்தில் இருக்கும்போது தான் நம்மளுக்குள்ளே ஒரு விஷயம் இல்லைன்னு இல்லை, தடுமாற்றம், சொதப்பல், இல்லை ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இது நடந்த பிறகு அமையும் அப்படின்னு சொல்லலாம். குரு பொதுவாக உயிர்காரகமான புத்திரக்காரகனுக்காக ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும். புத்திரக்காரகன் அப்படின்னு சொல்கிறவங்க முயற்சி பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். அவங்களோட சுயஜாதகத்தில் 5ஆம் அதிபதி இல்லை அவங்களோட சுயஜாதகத்தில் குருவோட தொடர்பு. அப்போது மிதுனத்தில் இருக்கக்கூடிய குருவுக்கு துலாம் கும்பத்தில் ஏதாச்சும் ஒரு குரு இருந்தாலோ அவங்களோட க்ரோத்து இல்லை அவங்களுக்கு அந்த புது விஷயங்கள், புது மேபி புத்திர பிராப்தமாக இருக்கலாம், இல்லை தொழில் ரீதியாக ஒரு க்ரோத்து வளர்ச்சி இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். புது முயற்சிகள் இந்த காலகட்டங்கள் அவங்ககிட்ட இருந்து அதிகமாக வெளிப்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். மூணாம் பாவம் காலபுருஷனுக்கு, இது உங்களோட சுயஜாதத்தில் 6, 8, 12 இருக்கும்போது தடுமாற்றத்துக்கு பிறகு வெற்றி அப்படி நம்ம எடுத்துக்கோங்க. மற்ற பாப கிரகங்கள் கூட உங்களுக்கு ஏதாச்சும் தனுசுல ஒரு பாப கிரகம் இருந்து அது சனியாக இருக்கலாம், ராகுவாக இருக்கலாம், கேதுவாக இருக்கலாம். சனி அப்படின்னு சொல்லும்போது தொழில் ரீதியாக ஒரு குரோத்தும் கொடுக்கும். ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு ரொம்ப ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் அதிகமாக இருக்கும். கடினமான உழைப்பும் இந்த இடத்துல வெளிப்படுத்தும். ராகு கேது எல்லாமே அவங்களோட குரோத்து வளர்ச்சிக்கு தடை தாமதத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான். மிதுனத்தில் யாருக்காச்சும் சூரியன் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது புத்திர பிராப்தமும் கிடைக்கும். அதே நேரத்தில் தொழில் ரீதியாக ஒரு உயர்வு, குரோத்து, தொழிலில் ஒரு ப்ரொமோஷனு, புத்திர பாக்கியங்கள் அந்த காலகட்டங்களில் யாராச்சும் முயற்சி பண்ணுறாங்கன்னா அந்த ஒரு பிராப்தம் அவங்களுக்குள்ளே இருக்கும் அப்படின்னு இருக்கலாம். ஒரு சிலவங்க வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பு, உள்ளூர்லேருந்து இடம் மாறுறது, இடமாற்றத்துக்கும் இதே இடம்தான் வரும். ஒரு சிலவங்க ப்ராப்பர்ட்டி விற்று வேறு ப்ராப்பர்ட்டி வாங்கிறது, இல்லை புது வெஹிக்கிள்ஸு வாகன யோகங்கள், இந்த இதுக்குமே இந்த மூணாம் பாவத்தில் இருக்க குரு புது விஷயங்களை உருவாக்கும் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். இதே குரு வந்துட்டு நம்ம எப்பயுமே தெரிஞ்சுக்கோங்க, குரு ஆக்டிவேட் ஆக இருக்கணும், நமக்கு நன்மை தரணும் அப்படின்னா குருவோட விஷயங்கள் எல்லாமே அந்த இடத்துல ஒளிவுமுறை இல்லாமல் பிறருக்கும் சொல்லி கொடுக்கக்கூடியது, இல்லை பிறருக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு அமைப்பு, தன்னலமற்ற அப்படிங்கிறது தான். அதனால தான் குரு இருக்கக்கூடிய இடம் பாழ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். நமக்கு அப்படிங்கிறத விட பிறருக்கு நம்மளால் மற்றவங்களுக்கு அதிகமான பலன் தரும் அப்படிங்கிறது தான். அப்போ நம்மளோட முயற்சி மூலமாக பிறருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ இந்த இடத்துல எல்லாமே குரு வந்துட்டு ஒரு கனெக்டிங், ஒரு ஆலோசகர், ஒரு மெண்டர், ஒரு புரோக்கர், ஒரு பிஸ்னஸ் டீலராக கூட இருக்கலாம். இல்லை ஒரு நம்ம வந்துட்டு கமிஷன் டைப்பில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ்ஸு, இந்த மாதிரி ஒரு இன்பிட்வீன். அதே நேரத்தில் இது புதனோட இடங்கிறனால டாக்குமெண்டேஷன், எப்போ எது பண்ணாலும் டாக்குமெண்டேஷன் நம்ம ப்ராப்பராக பண்ணணும் அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கோங்க. குரு தன்மை அதிகமாக நமக்கு தரணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம அந்த இடத்துல தர்மம், தானம், இந்த ரெண்டு விஷயமே நம்ம கடைபிடிக்கணும். கடைபிடிக்கும்போது மட்டும்தான் அந்த குருவோட நல்ல விஷயங்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் உங்களை தொடர்ந்து நம்ம சந்திச்சுட்டே இருப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நம.